கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இன்னைக்கு நம்ம வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அது என்ன வசனம்னு சொல்லி பார்த்தோம்னா, சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுலேயும் கூட நான்கு மாதங்கள் ஆண்டவர் வெற்றிகரமாக முடிப்பதற்கு கிருபை செய்தார். அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆண்டவருக்கு சோஸ்திரம் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையினால தான் நம்ம இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இயேசப்பாவினுடைய கிருபையினாலையும் தயவுனாலையும் தான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த நான்கு மாத காலங்கள் நம்மளுக்கு எத்தனையோ போராட்டங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், பலவீனங்கள், கடன் பிரச்சனைகள், மனுஷங்களால் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, இப்படி எத்தனையோ வித போராட்டங்களை, எத்தனையோ வித கஷ்டங்களை நம்ம என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னா நான்கு மாதத்தில் நம்ம என்ன செஞ்சுருப்போம், சந்திச்சிருப்போம். எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்ன செஞ்சார்னா ஒவ்வொரு காரியத்திலையும் நம்ம எவ்வளோதான் போராடினாலும் ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன செஞ்சார் அப்படின்னா ஜெயமாக மாற்றி தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தோத்தரிக்கணும், நன்றி சொல்லணும். அவர் செய்த நன்மைகள் ஏராளம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்த நன்மைகள் ஏராளம். அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இருக்கணும். கர்த்தர் நம்மளை நான்கு மாத காலங்கள் நன்மையால் நம்மளை என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு, வழிநடத்திட்டு வந்திருக்கிறாரு. அதற்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த நாள்லையும் கூட நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். அதை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படின்னு என்ன செஞ்சிருக்கிறாரு ஆண்டவர். நம்மளுக்கு வாக்குத்தத்தமான வசனத்தை நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கர்த்தரை நம்ம தேடணும். நான்கு மாதங்கள் நம்மளை எல்லா சூழ்நிலையிலும் காத்த தேவனுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா நன்றி செலுத்தணும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.